சரக்கு வரை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வண்டி சவுண்டில் வந்து சரியாக கேட்காதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு vlog தான். நெகமம் போகிறோம். நெகமம் ஏற்கனவே அந்த இடத்துல போயிருக்கோம். இன்னைக்கு வந்து நான் போஸ்ட் ஏற்றுனது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போஸ்டெல்லாம் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக நெகமம் போயிட்டுருக்கேன். அந்த வீடியோ தான். இப்போ நான் வந்து அம்பராம்பாளையம் ஆத்துப்பாலம் பார்த்துடலாமா? இதுதான் வந்து அம்பராம்பாளையம் பள்ளிவாசல். இங்கே பாருங்க, இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் இங்க பாருங்க, இதுதான் பள்ளிவாசல். இந்த பள்ளிக்கு பக்கத்துல தான் வந்து ஆத்துப்பாலம் இருக்கு. இது அம்பராம்பாளையம் ஆறு பாருங்க. நிறைய பேர் குளிக்கிறாங்க அம்பராம்பாளையம் ஆறு. எப்பவுமே தண்ணி வத்தாது, சூப்பரா இருக்கும் நம்ம ஏரியா. ஆமா, எல்லாம் பள்ளிக்கு போயிட்டு பள்ளிவாசல் போயிட்டு எல்லாம் போயிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
இப்போ வந்து அம்பராம்பாளையம் தாண்டி நம்ம போக போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நஞ்சியகவுண்டன் புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி மீன்கரை சாலைன்னு சொல்லுவாங்க, இல்லை திருச்சூர் ரோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரோடு நிறையா உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். ஓகே, இப்போ வந்து நிறைய ரெண்டு சைடுமே இந்த ரோட்டுகள்ல எல்லாம் வந்து இப்போ கடைகள் நிறைய ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து பொள்ளாச்சியில் விவசாய ஏரியா தான், எல்லாமே விவசாய பூமியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கடைகள் நிறைய வந்துருச்சு. இங்கிருந்தே ஃபுல்லாக ஸ்டார்ட் தான், பொள்ளாச்சின்னு அம்பராம்பாளையம் வரைக்கும் கடைகள் வந்துருச்சு. சைட்டுகளும் நிறைய போட்டிருக்காங்க, பெட்ரோல் பம்ப் இருக்குது, கடைகள் இருக்குது. இப்போ இங்கெல்லாம் வந்து வாடகையுமே அந்த அளவுக்கு ரொம்பவுமே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த ஏரியாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமியாக இருக்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து சென்ட் கணக்கில் தான் வாடகை விடுறாங்க, ஸ்கொயர் ஃபீட்டு சென்ட் அப்படின்னு நல்ல வாடகை ஆயிடுச்சு. சென்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா அப்படின்னு வாடகை வாங்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுபாளையம் பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது முடிஞ்சு நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு அது இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து போகிறது ஊத்துக்குழி. இதுதான் அந்த ஊத்துக்குழி அண்டர் கிரவுண்ட் பாலம். இங்கே ஒரு ஸ்கூல் எல்லாம் இருக்குது. இப்போ ரோடு ரொம்ப மோசமாயிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவே ரொம்ப சேக் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமாயிருச்சு, வண்டிகள்லாம் போய் போய். இப்போ நம்ம பொள்ளாச்சி வந்துட்டோமுங்க. பொள்ளாச்சியில் இப்போ சந்தப்பேட்டை கிட்ட வந்துட்டோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சந்தைப்பேட்டை அப்படின்னு தான் இது கூட ஒரு பேர் இருக்கு, கோயா கடை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல, இந்த ஸ்டாப்புக்கு. இப்போ இதுதான் சந்தைப்பேட்டை. உள்ள சந்தைப்பேட்டைக்குள்ளே போயிட்டோம். இங்கே வந்து லெஃப்ட் ரைட்டு ஃபுல்லுமே எல்லாமே இருக்கு உள்ள இந்த சந்தையில். ஒரு நாள் இதை வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு உண்டான டைமே வரமாட்டேங்குது. எல்லா காய்கறியுமே கிடைக்கும் உள்ளே வந்துட்டீங்கன்னா, சந்தைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா. இப்போ நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு. இங்கே லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமே பஸ் இருக்குது. இப்போ ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு, லெஃப்ட் இப்போ உள்ளேருந்து பஸ் வருது பாருங்கள், இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு. நம்ம அங்கிருந்து மறுபடியும் பல்லடம் ரோட்டில் தான் போகிறோம். ஏன்னா நம்ம போகிறது வந்து நெகமம் வச்சுங்களா, நெகமம் தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி சிலை அப்படிம்பாங்க. இது வந்து நியூ ஸ்கீம் ரோடு, நியூ ஸ்கீம் ரோட்டில் தான் இப்போ போகிறோம். இது தாண்டி அடுத்து இதுவும் பல்லடம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவுமே பல்லடம் ரோடு தான். நியூ ஸ்கீம் ரோடு தாண்டி அடுத்ததான் பல்லடம் வந்துட்டோம். இவருங்க லெஃப்டில் கட் பண்ணி போயிட்டா பல்லடம். அதுலேயே ரைட்டில் போயிருந்தா மறுபடியும் சுற்றி உடுமல்பேட்டை போகும், பஸ் ஸ்டாண்டுக்கே சுற்றி வரும். பல்லடம் ரோடு சூப்பராக இருக்குது, போயிட்டுருக்கோம். நெகமம் ஜக்கார்பாளையம் ஒரு தோட்டத்துக்குள்ளே தான் வந்து இறக்கறதுக்கு போயிட்டுருக்கோம். காட்டு வழி தான் பார்த்தீங்கன்னா பயிர் சோளம் எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு காடு. ஆனால் மண் பாதை தான், மண் பாதை வழியாக தான் அந்த உள்ளே போகிறோம் தோட்டத்துக்குள்ளே. இங்கே தான் வந்து நம்ம பொருள் இறக்கறதுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். தோட்டத்துக்குள்ளே வந்து நம்ம பொருள் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு. இங்கே வந்து ஒரு ஆட்டு பண்ணை புதுசாக தொடங்குறாங்க. அதுக்குண்டான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான போஸ்ட்டு எப்பவுமே இந்த வந்து ஃபார்முக்கெல்லாம் வந்து நம்ம கிட்ட தான் போஸ்ட் வாங்குவாங்க. சரி, அதெல்லாம் முடிச்சு நான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ அவங்க வீட்டுக்கிட்ட தான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு நாய் இருக்கு. அடாடா, விடவே மாட்டேங்குது. பயங்கரமாக உழைக்குதுங்க இந்த ரெண்டு நாய்களும். விட்டா கடிச்சு கொதறிட மாட்டிருக்குது, அந்த அளவுக்கு இருக்கு. பாருங்க, விட்டவே மாட்டேங்குது. அடுத்ததான் நம்ம வந்து நெகமத்திலேயே தான் பக்கத்துல நம்ம நண்பர் ஒருத்தருனுடைய தோட்டத்துக்கு வர்ற வழியில வந்தேன். சில நாட்டுக்கோழி முட்டைகள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நண்பருடைய தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதுவும் மெயின் ரோட்லயே தான் இருக்கு. திரு சம்பத்குமார் அப்படிங்கிற ப்ரொஃபஸரு, அவருடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை விவசாயம் தான். அது இல்லாமல் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை எல்லாமே இருக்கும் இங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள், கோழிகள், நாட்டு மாடுகள் அப்படின்னு எல்லாமே வச்சுருப்பாங்க. உள்ள வந்துட்டோம். வந்து பார்த்தா ஒரு பூனை மட்டும்தான் இப்போ சாப்பிட்டுருக்கு, யாரையும் காணோம். ஓகே, நம்மளை பார்த்ததையுமே ஓடிடுச்சு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தேன், இதுதான் ஆட்டு பண்ணை. ஏற்கனவே இதெல்லாம் நான் போட்டிருப்பேன், நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன்.
உள்ளே இருந்து நம்ம நண்பருடைய அந்த காட்டில் பார்த்துட்டு இருக்கிறவர் வந்தார். அவர்கிட்ட வந்து நமக்கு தேவையான முட்டைகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்து எடுக்கிறதுக்கு போயிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் நிறையா இருக்கும். ஜல்லிக்கட்டு காளைகள், அதாவது போலி காளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நிறையா இருக்கும். இங்கே நிறையா பார்க்கலாம், நிறைய காளை மாடுகள் எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா இயற்கை உணவுகளும் இங்கே, அதாவது இயற்கை உணவு அப்படின்னா வாழைப்பழம், அப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு நிறைய இங்கே கிடைக்கும். ஓகே, இது முடிச்சிட்டோம். அடுத்ததான் வந்து நான் பொள்ளாச்சி வந்துட்டேங்க. பொள்ளாச்சி டவுனில் வந்து இந்த கடையில் தான் வந்து நான் எப்பவுமே அதாவது மளிகை ஜாமான் வாங்குவேன். வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாம் இங்கே தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே பொருள் வந்து தரமாக இருக்கும், நல்லா இருக்கும். அதனால பொள்ளாச்சி வந்துட்டேன்னா இங்கே வாங்கிடுவேன். இது வர்ற வழியிலேயே தான். ஃபஸ்ட்டே கூப்பிட்டு சொல்லிட்டோம்னா எல்லாமே பேக் பண்ணி வச்சிருவாங்க. நம்ம வந்ததையுமே அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு கடை KTM மளிகை அப்படின்னு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்புறம் போஸ்டெல்லாம் இறக்கி வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அப்படியே ஒரு கடைக்கு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு கடைக்கு வந்தோம். வந்து பக்கோடாலாம் வாங்கி சாப்பிட்டோம். எல்லாருக்கும் பசி ஆகுது அப்படின்னாங்க. ஏன்னா 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால பக்கோடா வாங்கணும் அப்படின்னு சொல்லி பக்கோடா வாங்கி எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். அதுவும் மிளகா சட்னியோட. அப்புறம் நானும் வந்து டீ சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் சுக்கு காப்பி, அதாவது பால் ஊற்றாத சுக்கு காப்பி. அதுதான் சரி பால் கொஞ்சம் குடிக்கிறத கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுக்கு காப்பி தான் குடிச்சிருந்தேன். அதுக்கு வந்து பசங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க, கூட வந்திருந்தவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்ன கலர் இப்படி இருக்குது அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. ஓகே, அது அவங்களுக்கு அந்த பிடிச்ச கலர் அதுதான். ஓகே, அடுத்ததாக வந்து நான் வந்து மகனுக்காக ஒரு ஷூ வாங்குறதுக்கு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரத்தில் ஒரு கடை தான். அந்த கடையில் தான் ஷூ வாங்குறதுக்கு வந்திருந்தேன். இங்கே தான் எப்பவுமே வாங்குவோம். செப்பல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக கொடுப்பாரு இந்த கடையில். அதனால் ஜஸ்ட்டு உள்ளே போய் பார்த்தோம், ஷூ எல்லாம் என்ன எப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அவன் ஒரு ஷூ செலக்ட் பண்ணியிருந்தான். அப்புறம் இந்த ஷூ தான் இப்போ போட்டிருக்கிற இந்த ஷூவு, அது ஓகே இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் பிளாக் ஷூ தான் சரி ஓகே, ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 450 ரூபா அவ்வளோதான் இருந்துச்சு. சரி கம்மியான ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஷூ ஒன்று வாங்கிட்டோம். ஏன்னா செப்பலே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரேட் இருக்குது. ஷூவு ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு ட்ராவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.